இந்த துரைமுருகனுக்கு அப்புறம் என்ன பேச வைக்கிறதுங்கிறது நான் அவன் பேச்ச கேட்டு ரசிச்சு விட்டுறேன் என்ன பேச வரங்கிறதே மறந்துடுறேன் கோவத்தோட வந்து உட்கார்ந்து இருக்கேன் எல்லாத்தையும் வேலையை முடிச்சு விட்டுறான் அன்பான உறவுகளை பன்னெடுங்காலமாக அடிமைப்பட்டு கிடக்கும் தமிழ் சமூகத்தின் அரசியல் அரியணை பசியில் காத்திருக்கும் புலிகள் கூட்டத்தில் தலைமை ஒருங்கிணைப்பாளர் இருக்கிற தமிழ்நாட்டு அரசின் சூப்பர் ஸ்டார் என் சீமான் உள்ளிட்ட அனைவருக்கும் வாழ்த்துக்களும் வணக்கம் சீமான் இன்னைக்கு ஒரு ஆங்கில நாதியில் போட்டிருக்கான் தமிழ்நாடு சன் செட் ஈரோடு ஈஸ்ட் பை சீமான் தமிழ்நாட்டின் விடுதலை என்பது தமிழ்நாட்டின் விட்டியல் என்பது ஈரோடு கிழக்கில் சூரியன் இடத்தில் தமிழ்நாட்டின் விடுதலை முளைக்கும் என்று போட்டிருக்கான் அச்சு ஊடகங்களும் புறக்கணித்த ஒரு தலைவன் தத்துவத்தையும் தலைவனும் அந்த தம்பிமார்களையும் இன்று தவிர்க்க முடியாமல் ஊடகங்கள் காட்டிக்கொண்டு இருக்கிறது காரணம் எங்கள் தத்துவம் தான் என் அன்பான உறவுகளே இரண்டு வாரம் இரண்டு வாரமா தமிழ்நாட்டின் ஊடகங்கள் தமிழ்நாட்டின் அரசியல் களமாக சீமானம் நான் தமிழ் கட்சியை மாறி இருக்கிறது பெரியார் ஒரு தலைவர் நாங்கள் ஏற்கிறோம் பெரியார் தான் தலைவர் என்றால் நாங்கள் ஏறி மிதிக்கிறோம் இவ்வளவுதான் ஏற்கிறோம் நாங்கள் நீ அவரே கொண்டு சுத்திண்டிக்காத என்ன சிக்கல் இருக்கு நீங்க பெரியாரங்களுக்கு உள்ள மாற்றி தமிழர் என்ற இனத்தை அழிச்சு வேற ஒரு முகமுடிய போட்டு திராவிட முகமுடிய போட்டு ஏற குறை ஐம்பது அறுபது ஆண்டு காலத்தை இந்திய நிலப்பரப்பிலே முப்பத்தி முப்பத்தெட்டு மாநிலத்தில் அந்தந்த மாநிலத்தில் மகன் அந்த மாநிலத்தை ஆளுகிறான் ஒரே ஒரு மாநிலத்தை தான் அந்த மாநில மகன் பூரக்குடி மகன் ஆள அது நீங்களும் வாழ நீங்கள் நானும் வாழக்கூடிய இந்த தமிழ்நாடு தான் நன்னை தமிழ் சமூகம் தான் கிடைக்கு அன்பு உரைகளே இந்த தேச விடுதலைக்கு பாடுபட்ட சுபாஷ் சந்திர போஸ் கேட்பார் இந்தியர்களை எனக்கு கொஞ்சம் ரத்தம் தாருங்கள் நிறைய சுதந்திரம் தருகிறேன் என்பார் நாங்கள் கேட்பது உங்களிடம் தமிழ் சொந்தங்களே உறவுகளே ரத்தம் ஒரே ஒரு வாக்கு தான் நிறைய சுதந்திரத்தை பெற்று தரக காத்திருக்கிற இந்த புள்ளிகள் நாங்கள் அதிகார பசியோட இருக்கிறான் குறுக்கெல்லாம் போயிட்டு இருக்காதிங்க அதுலயும் குறிப்பா ஒரு திரைப்பட இயக்குனர் சகோதரர் தான் தேவையில்லாம குறுக்கெல்லாம் போயிட்டு இருக்காதிங்க அவனுங்க முப்பத்தி ரெண்டு வாய் வாடகை இருக்கிறான் உங்களை பயன்படுத்திட்டு இருக்காங்க அமீருக்கு தான் சொல்றேன் மரியாதைக்குரிய சகோதரர் அமீர் அவர்களே இது உங்களுக்கு தேவையில்லாத வேலை அதிகார பசியோட ஏறி போயிட்டு இருக்கோம் நாங்க அவனுக்கு திராவிடனுக்கு வேலை உண்டு திருமாவளவன் பறையல் சமுதாய இசு ஒன்றா யார விடுவான் ராசா விட்டு பேச விடுவான் ஐயா ராமதாஸ் அன்புமணியா கேள்வி எழுப்பினா யாரும் விடுவானே துறைமுருகனை விடுவா எம் பன்னீர் பன்னீர்செல்வத்தை விடுவ அது மாதிரி இஸ்லாமியர் இசுனா பேசுறதுக்கு ஆள் இல்ல ஏன் ஒருத்தர் எங்க அண்ணன் செஞ்சி மஸ்தானஸ் மூடிட்ட எங்கிட்ட அண்ணன் ஆவடி நாசர் ஆள் இல்ல அமீரை நீங்க திருப்பி விட்டுட்டு இருக்கீங்க அவர் எதோ விளங்காம நாங்களும் நீங்க முதல்ல யார் அமீர் அவர்களை நீங்க திராவிடரா தமிழர முதல்ல சொல்லுங்க எதுக்கு பெரியாருக்கு முட்டுக் கொடுக்குறீங்க எதுக்கு கொடுக்குறீங்க என் தாய்மொழியை என் உயிரை மேலாம் மதிக்க அவர் சொல்றாரு கடவுளை கற்பித்தவன் எனக்கு கடவுளை கற்பித்தவர் ஏற்கிறீங்களா கிறிஸ்தவர்களே பெரியார் உங்களுக்கு என்ன செய்தார் இந்து மதத்தை திட்டினார் இல்லப்பா பெரியார் உங்களுக்கு என்ன செய்தார் இந்து மத கடவுளை திட்டினார் ஐயோ அது அல்ல இஸ்லாமிய கருத்தவர்களை உங்களுக்கு பெரியார் என்ன செய்தார் பார்ப்பனர்களை பிராமணர்களை திட்டினார் இதை தவிர எந்த வெங்காயத்தாவது அந்த வெங்காயம் உரிச்சிருக்கா உரிச்சிருக்கா இருக்கு கச்சாரி கொஞ்சம் நஞ்சல்ல அண்ணன் ட்ரெயிலர் தான் அது இன்னும் மெயின் பிக்சர் தொண்டை சரியில்லை இன்னைக்கு அதனால எங்களுக்கு ஒரு பெரிய அரிய வாய்ப்பு பத்து நிமிஷம் கூட கிடச்சிருக்கு இல்லைன்னா முடிஞ்சிடும் சரியில்லை தலைக்கு கருப்புக்கு எங்கள் அண்ணனுக்கு இருக்கு கச்சேரி எவ்வளவு சந்த சைடு சைடு சைடா இந்த அரசியல் நரி என் ஏமாந்தான் எங்க அப்பா ஏமாந்தான் நாங்க பிரபாகரனோட தத்துவத்தை ஏற்ற பிள்ளைகள் ஏமாற மாட்டோம் என்ன பூச்சாண்டி அவர் சொல்றாருங்க வேதனையா இருக்கு மீன் வாசிப்பு பெரியார்ப்பு இல்லை அவதூறு பேசவில்லை யார் பேசாத பேச்சு அவர் சொல்லாத சொல்லை நாங்கள் பேசவில்லை அவர் பேசியவற்றை மீள் வாசிப்பு மறுவாசிப்பு எடுத்து வாசிச்சு அவர் சொன்னதுதான் சொல்றோம் ஆர் எஸ் எஸ் காரணாவது முஸ்லிம்க உனக்கு ஒரு நாடு வந்திருக்கிற பாகிஸ்தான ஓடுறான்னு சொன்னான் உங்க பெரியார் இருக்கார் இல்லையா சமூக நீதி காவலர் உங்க பெரியார் இருக்கார்லையா அந்த கிழட்டு வெங்காயம் சொல்லுதே புழுக்கனுக்கும் கிறிஸ்தவனுக்கு இங்க என்ன வேலை இந்த நாடு உன்னோட கேட்கிறாரு என்னது பெரியார் தமிழர் நாடு நான் தமிழன் நான் தமிழன் நாளைக்கு இந்து மாதத்துக்கு போவேன் நாளைக்கு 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 ஒரு மாதம் கன்னடனா மாற முடியாது பெரியாராவது மயிராவது நாளைக்கு நான் எந்த மதத்தையும் தள்ளி கொள்வேன் ஒரு பாதம் நான் தெலுங்குனாக மாற முடியாது நேத்து வரைக்கும் இளையராஜா மகன் பறையனாக இருந்தார் இன்று இஸ்லாமியா மாறி நிற்கிறான் நேத்து வரைக்கும் ஐயா ஏ ரகுமான் தந்தை படையாச்சு இந்து படையாச்சு இன்று அவன் மதம் மாறி நிற்கிறார் நானும் அப்படித்தான் மாறி வந்தவன் தமிழர் ரத்தம் தான் என் உடம்புல ஓடுது மார்க்கன்னா எனக்கு வேற இந்த நிலம் என்னது ஆள்ற உரிமை எங்களுக்கு தான் இருக்குன்னு சொல்றான் இதுல உனக்கு என்ன சிக்கலு எல்லாருக்கும் ஒரு வீடு இருக்கு கன்னடனுக்கு ஒரு வீடு தெலுங்கனுக்கு ரெண்டு வீடு மலையாளிக்கு ஒரு வீடு மராட்டியனுக்கு ஒரு வீடுக்கு ஒரு வீடு பஞ்சாபி ஒரு வீடு ராஜஸ்தானிக்கு ஒரு வீடு கொங்கணிக்கு ஒரு வீடு எல்லா சுத்தி உள்ள மலையாளி அவங்க ஊட்ட பூட்டுவானா தெலுங்கர் அவங்க ஊட்ட பூட்டுவாங்களாம் கன்னடர் அவங்க ஊட்ட போட்டா எல்லாரும் வந்து என் வீட்டுல குறியனா என்னப்பா நியாயம் அதான்டா திராவிடம் அதை ஒழிக்காம எங்களுக்கு விடுதலை கிடைக்குமா விடியல் கிடைக்குமா

ஆனா ஜெராக்ஸ் மிஷின் வராதப்பே இவன் காப்பி அடிச்சு போட்டிருக்காங்கன்னா இவங்க எப்ப ஏற்பட்ட கில்லாடி இவன் எப்ப ஏற்பட்ட கில்லாடி இல்ல நீ வேர்ல்ட் ஃபேமஸியா வேற லெவலியா புடுக்குறவா பல குறுமுடி அந்த வெள்ள முடிக்கு இங்க நின்றுகிட்டு இருக்கு பல குறுமுடிய பாத்துக்கிட்டே நீ என்ன நின்று யாரு அண்ணன் சீமானி விட்ட முற்றுகை பார்த்தா பூரா இப்பதான் தெரியுது என்ன பண்ணிருக்காங்கன்னா நம்ம ஆட்டு பட்டிலே அவன் ஆடா இருந்திருக்கிறான் அவன் ஆட்டாக இருந்திருக்கான் நேரம் கிடைக்கிறப்பனா ஒவ்வொரு ஆட்டையா முழுங்க முழுங்க பார்த்துருக்கான் தூக்கி பார்த்தா பூரா திராவிடனா இருக்கிறான் ஆனா இது என்ன பிற மொழியாளர்களுக்கு நாங்க எதிரி அல்ல தாய் மொழியை தாய் நிலைத்த நேசிக்கிறவன் அதுக்கு நிகர மற்ற சகோதரர்கள் மற்ற மொழி வழி தேசங்களை நேசிப்பான் அதான் சைக்காலஜி அதான் சைக்காலஜி எந்த உரிமையை பெற்று தந்தார் பெரியார் என்ன செய்தார் இஸ்லாமிய பார்ப்பானுக்கு பயிர்ந்து கொண்டு பிராமணர்களுக்கு பயிர்ந்து கொண்டு இஸ்லாமியர்களுக்கு அதிகம் இடம் கொடுத்து விட்டோம் ஆட்ட வெங்காயம் இவர் இஸ்லாமிற்கு அதிகம் இடம் கொடுத்து விட்டோம் அது எப்படி இருக்கிறது என்றால் கிராமத்தில் ஒரு சொல்வடை உண்டு சொல்லாட்சி உண்டு சாணிக்கு பயந்து மலத்தை மீத்த கதை என்கிறார் இஸ்லாமியர்களை மலத்தோடு ஒப்பிட்ட தந்தை பெரியாரின் திராவிடர் கழகத்தின் மடாதிபதி ஐயா வீரமணி அவர்கள் தமிழ்நாடு இஸ்லாமியர்களிடத்தில் பகிங்கிற மன்னிப்பு கேட்கணும் அமீர் இதை ஏற்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா நான் மன்னிப்பு கேட்க சொல்றேன் என்ன இஸ்லாமியர்கள மலன்னு சொல்றாரு பெரியாரு இதை ஏற்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா எதுக்கு நீங்க வர்றீங்க ஏன் குறுக்க வர்றீங்க எப்பெல்லாம் சிக்கல் கொடுத்தா நீங்க வர்றீங்க ஐயா பாஷாவோட மரணத்துக்கு திமுக அரசால் கருணாநிதி அரசால் இன்றும் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம் அதிகாரம் முன்னெடுத்து இருக்கிறது உச்ச நீதிமன்ற தீர்ப்பு இருக்கிறது தமிழ்நாடு அரசு அவர்களை விடுதலை செய்யலாம் ஆனாலும் நீ விடுதலை செய்ய மறுக்கிறாய் அந்த கோப்பை அந்த நீ அனுப்பி வைக்கிறாய் கேட்பீங்களா அமீர் திராவிட மாடல் இதெல்லாம் கேட்க முடியுமா உங்களால அந்த பாஷாவோட மரணத்துக்கு எங்க அண்ணன் போறாரு ஒரு மகன் தன் தங்கந்த தந்தையின் இறுதி சடங்கு இருக்கா போய் நின்றான் சீமான் வர்றாரே வழக்கம் போல எங்க அண்ணா அண்ணாமலை இளமலை எல்லாம் சீமான் இஸ்லாமியர்களை ஓட்டு பொறுக்கிறதுக்காக சென்று இருக்காரு கோஷம் போட்ட போய் நீங்க எங்க இருந்தீங்க அமீர் எங்க இருந்தீங்க சொல்லுங்க ஆர் நாட்டு விடுதலைக்கு போராடல திராவிடர் கழக தந்தை பெரியார் என்கிற ஈவே ராமசாமியா தேச விடுதலைக்கு போறாரு அப்ப நாங்க சொல்லலாமா அங்கே ஒரு சாவர்கர் இங்கே ஈவே ராமசாமி ஒரு சாவர்கர் தமிழ்நாட்டின் சாபக்கேடு சாவர்கர் என்றால் ஏற்றுக்கொள்ளுவீங்களா என்ன கதை இது எங்க உலகத்துல எந்த நாட்டில் போய் தமிழ் சனிய திருக்குறள் மலம் நம்ம இது சிலப்பதிகாரம் வந்து காம எந்த நாட்டிலேயாவது தாய்மொழிய சனிய பிசாசு கேவலனு பேசிட்டு உயிரோட திரும்ப முடியுமாயா முடியுமா மான கன்னட தாண்ட போய் கன்னட சனியன் சொல்லிட்டு உயிரோட திரும்ப முடியாது மான தெலுங்கு தெலுங்கு ஒரு சனியன் ஒரு மலம் என்று உயிரோட திரும்ப முடியாது மான மலையாளத்தான் மலையாளம் ஒரு சனியன் என்று உயிரோடு திரும்ப முடியாது தமிழ்நாட்டில் தமிழை சனியன் என்று சொல்லுவதற்கு நாடுதோறும் சிலைகள் இருக்கு சிலைகள் இருக்கு நாள் ஒன்று வரும் அந்த சிலைகளுக்கு நாங்க வைத்தியம் பார்ப்போம் காலம் உருவாகி கொண்டிருக்கிறது சதாம் ஹுசன் சிலை தகர்க்கப்பட்டது ஈராக்கிலே ஷேக் முஜிர்மா ஃபாதர் ஆஃப் பெங்கால் ஷேக் முஜிபர் ரஹ்மான் சிலை உடைக்கப்பட்டது ரஷ்ய புரட்சியாளர் லெனின் சிலை உடைக்கப்பட்டது நாள் வரும் நாள் நால்வரும் அந்த பொன்னான நாளை நான் தொண்டர் கட்சி உருவாக்கி கொண்டிருக்கிறது யதார்த்தம் இது யதார்த்தம் அன்பு மக்களே ஒருவன் அடிமை நீ அடிமை என்பதை உணர்த்தி விட அவன் தானாக எழுந்து கிளர்ச்சி செய்வான் என்கிறான் அறுபத்தி நாலு புத்தகங்களை படித்த இந்த நாட்டின் சட்டமேதை புரட்சியாளர் அம்பேத்கர் அதை தானப்பா சீமான அவன் தம்பிமார்களை விதைத்துக் கொண்டிருக்கிறான் அரசியல் விழிப்புணர்வு புரட்சி நீங்கள் அடிமைகள் நீங்கள் நானும் அடிமைகள்

வில்லேஜ் ஆபிசர் எல்லாத்திலயும் மனு கொடுக்கப்படுது எங்கும் நடவடிக்கை இல்ல வந்தான் லாரில ஏத்தி கொள்றான் புலச்சிருவான் ரிவேஸ்ல வந்து மறுபடியும் ஏத்தி கொள்றான் என்ன இது யார் கையில இருக்கே இந்த ஊபிஸ் இந்த பெரியாரி யாராவது அந்த படுகொலைக்கு ஒரு குரல் சூழலில் போராளி இன்னைக்கு எங்க அண்ணன் போய் பார்த்துட்டு வந்தாரு சொல்றா இதையும் ஓட்டு போறதுக்காக நாங்க போயிருக்கோம் சொல்ல நீனே சப்பல் அடிப்பான் வாயில சப்பல்ல விடுவோம் என்ன பேச்சு இது எல்லா துன்ப புட்டுகளுக்கு அன்பான உறவுகளே அம்பேத்கருடாக சிறந்த இந்த மேதை நாட்டில் நான் பார்க்கவில்லை ஆனாலும் அவன் என் வழிகாட்டி எனக்கு தலைவன் என்றால் அது என் இனத்தில் பிறந்த ரெட்டமலை அவன் என் தலைவன் என் இனத்தில் பிறந்த அயோத்திதாச பண்டிதன் அவன் தலைவன் அப்பன் என்பன் பெத்தவனாக இருக்க வேண்டும் தலைவன் என்பவன் ரத்தவனாக இருக்க வேண்டும் அதுதான் கோட்பாடு என் பின்னால் ஒரு இளைய தலைமுறை வருவார்கள் எழுவார்கள் ஒரு நாள் அவர்கள் என் கல்லறையை தோண்டி என் எலும்புக்கு நன்றி செலுத்துவார்கள் என் அண்ணன் பழனி பாபா அண்ணா உன்னை தோண்டி உன் எலும்புக்கு நன்றி செலுத்துகிறோம் இன்னொரு உன்னை தோண்டி அவன் எலும்பை செருப்பால் அடித்துக் கொண்டிருக்கிறோம் இருக்கு ஒன்னு ரெண்டுமோத்தோட இருக்கும் அதிகார பசியோட பாயிரத்துக்கு காத்துக்கிட்டு இருக்கான் உன் அடக்குமுறை உன் காட்டாட்டு சட்டம் ஊப்பிசு முட்டுக்கிட்டு இது அத்தனையும் சின்ன மருது ஜம்பு பிரகடனத்தில் எழுதின எவன் உடம்பிலே எவன் உடம்பிலே அந்நியரத்தம் ஓடவில்லையோ அவனெல்லாம் என்னோடு வா எவன் உடம்பிலே தமிழ் தேசிய ரத்தம் ஓடுகிறதோ அவனெல்லாம் அண்ணன் சீமான் பின்னாடி அணிதிரண்டு இந்த தமிழ்நாட்டின் அரசியலை நாம் கைப்பற்றுவோம் என் தங்கை அதற்கு முதலாளாக இருப்பார் சட்டமன்றத்தில் அணிஞ்சு விடு ஒரு புள்ளிடா ஒரு புலி இந்த டைகர் அமைச்சு விடு டைகர் இஸ் டெரிட்டோரியல் அனிமல் புலி எல்லைக்காக போராடக்கூடியது டைகர் இஸ் எ அனிமல் பாஞ்சா அடிப்பமா முடியுமா முடியாத பார்த்து அடிக்கும் டைகர் இஸ் எ டிசிப்ளின் அனிமல் டைகர் இஸ் எ கில்லர் பட் நாட் மாடலர் புலிக்கு தனித்துவம் உண்டு அந்த தனித்த புள்ளி இங்கே என் தங்கை சீத்தாலட்சுமி களமாடுகிறாள் அன்பான உறவுகளை ஒரே ஒரு முறை உங்கள் வாக்கை மைக்கு ஒளி வாங்கி சின்னத்தில் வாக்கெழுத்தே உனக்கு ஒளி வாங்கினா விளங்காது மைக் சின்னம் மைக் சின்னத்தில் ஒரு ஓட்டை போட்டு என் தங்கையை வெற்றி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம் நாம் தமிழர் பதிமூன்று கோடி தமிழ் தேசிய இனத்தின் ஒற்றை நம்பிக்கை தலைவர் தந்த தமிழ்கொடை நம்முயிரன்